பாருங்க, பூஜா ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. காலையிலே வந்தாச்சு, பாலுக்காக வெயிட்டிங். அவள் பசங்க எல்லாம் அவள் என்ன பண்ணுறாளோ அப்படியே அப்படியே பார்த்து அதே மாதிரி பண்ணுறாங்க எல்லாம். பாலுக்காக அவள் எப்படி பண்ணுவாளோ அதே மாதிரி அவள் பசங்களும் பண்ணுறாங்க. பாருங்கள், பால் வச்சாச்சு, குடும்பத்தோடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, ஒன்று அப்படியே பூஜா மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரு குட்டி அப்படியே பூஜா தான். அது பேர் சுஜா, பூஜா சுஜா. ஒரு ஆளை காணோம். ஒரு மூ மூணு பேர் இருந்தாங்க. இப்போ ஒரு ஆளை காணோம். எங்கேயோ விளையாட போயிடுச்சு போல் பக்கத்து வீட்டில். பால் வச்சா ஓடி வரும், எங்கே வச்சா தெரியல. பாருங்கள், பூஜா பால் பிள்ளைங்களுக்காக விட்டு கொடுத்துருவா எப்போவுமே. பிள்ளைங்க குடித்தாலே விட்டுருவா, பிள்ளைங்களை குடிக்க விட்டு பார்த்துட்ருப்பா. காணும், எங்கே போச்சோ தெரியல, இப்போ பக்கமே இல்லை. சின்ன ஒரு குட்டி, கருப்பு குட்டி, அது நல்லா சூப்பராக வித்தெல்லாம் காட்டும். இந்த பாருங்க, இவர் ஒரே போஸ் கொடுக்குற வேலை தான். செல்லை எடுத்தாலே போஸ் தான் கொடுப்பாரு. எப்படி புலிக்குட்டி செம்மையாக போஸ் கொடுப்பாரு இவர். அவங்க அம்மா கூட தேடுது அதை, அந்த குட்டியை காணும்னு சொல்லிட்டு. பால் குடிக்கிறாங்க. வந்தாச்சு, வந்துட்டான் வந்துட்டான் கருவாப்பைய, நான் வரேன் பாருங்க. வந்தாச்சு, எல்லாம் சேர்ந்து பால் குடிக்கிறாங்க. பூஜா அப்படியே உட்காந்துருக்கா. பூஜா வழி விடு பூஜா. ஒரே பால் குடிக்க கொடுக்க மாட்டேங்கிற இடத்த அப்படியே உட்காந்துருக்குது அது. இந்த இவர் ஒரே போஸ் தான், செல்லை எடுத்தாலே போஸ் தான் கொடுப்பாரு. இந்த பக்கத்தில் இருக்கார் பாருங்க, செல்லை காமிச்சாலே போஸ் தான் அவர். ஏ பக்கத்தில் கொண்டு போனால் கூட அப்படியே லைட் அடித்தா கூட அப்படியே சூப்பராக போஸ் கொடுப்பாரு. எடே எடே சூப்பர், ம் எடே ஜம்முன்னு கொடுப்பான் போஸு. இது நல்லா போஸ் கொடுக்கும், அது நல்லா வித்தை காட்டும். ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பண்ணும், நல்லா காமெடியாக இருக்கும் அவங்க பண்ணுறத பார்த்தாலே. பூஜா பாருங்கள், பிள்ளைங்களோட அப்படி ஜாலியாக உட்காந்துருக்காங்க. சரி சரி, பால் சாப்பிடுங்க. அவ்வளோதான், பால் சாப்பிடட்டும்.